வருகின்ற பொழுது அந்த சம்பந்தமான செய்திகளை முதலில் சேகரிக்க வேண்டும். அந்த செய்திகளின் அடிப்படையில் அந்த தலைப்புக்குள் நின்று பேச வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், மகாபாரதத்தில் சக்கர வியூகத்திற்குள் சரியாக போராடாததால் அபிமன்யு தோற்றார். அந்த சகர வியூகத்திற்குள் அர்ஜுனன் சரியாக போரிட்டதால் வென்றார். இதுதான் வந்து பேச்சு போட்டி. அதுதான் நம்முடைய பேசுவதற்கு, இந்தியாவின் பெருமைகளை பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. சிட்டகாங் ஆயுத கிடங்கை உடைத்து நொறுக்கிய கல்பனா தத்தை யாரும் பேசவில்லை. இத்தனைக்கும் அதிகமாக பேச வந்தவர்கள் பெண்கள். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய ஜான்சி ராணியை பற்றி யாரும் நினைவு கூறவில்லை. நான் இதை குறையாக சொல்லவில்லை, எவ்வளவு செய்திகள் இருக்கிறது என்பதை கூறுகிறேன். வால்முனையில் கணவன் இழந்த நாட்டை மீட்ட வேலு நாச்சியாரை பற்றி பேசவில்லை. எவ்வளவு இருக்கிறது நாட்டின் பெருமைகளை பற்றி பேசுவதற்கு. தமிழகத்தை யாரும் திரும்பி பார்க்காத காலத்தில் யமுனை நதிக்கரையில் அமர்ந்த பாராளுமன்றத்திலே அறிஞர் அண்ணா பேசுகின்ற பொழுது அன்றைக்கு தான் யமுனை நதியில் வெள்ளத்திற்கு பதிலாக தீ ஓடியது. அதற்கு பிறகுதான் இந்தியா தமிழ்நாட்டை திரும்பி பார்த்தது. இன்று வரை இந்தியா தமிழ்நாட்டை திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறது. வால்முனையில் தென்கிழக்கு ஆசியாவை வெற்றி கண்ட ராஜேந்திர சோழன் வாழ்ந்த மண்ணில் சொல்முனையில் வெற்றியை பெற்று காட்டியவர் பேரறிஞர் அண்ணா. இவையெல்லாம் இந்த தேசத்தின் பெருமைகள். நீங்கள் பேச தவறிவிட்டீர்கள் என்று சொல்லவில்லை, இவையெல்லாம் உங்களுடைய பேச்சிலே நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம். அனைவரும் சிறப்பாக பேசினீர்கள். இன்னும் சிறப்பாக பேச்சாற்றலை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பேசிய நாட்டு வெற்றி கண்ட நாடு, பேசிய ஆட்சியை பிடித்த நாடு தமிழ்நாடு. நம்மால் பேச முடியவில்லை என்றால் வேறு யார் பேச போகிறார்கள்? ஆகவே வரவிருக்கின்ற பேச்சாளர்கள், பரிசு பெற்றவர்கள் மகிழ்ச்சியோடு இருங்கள். பரிசு பெறாதவர்கள் அடுத்து பரிசு வாங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். பயிற்சியும் முயற்சியும் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை தரும் என கூறிக்கொண்டு இந்த பேச்சரங்கத்தில் என்னையும் நடுவராக அமர வைத்த நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.